ஸ்ரீராமஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha வழங்கும் கோவில்களும் உற்சவமும் நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் நான் welcome பண்றேன். கோவில்களும் உற்சவமும் நிகழ்ச்சியில இதுக்கு முன்னாடி நம்ம பல கிராமங்கள்ல இருக்கிற பழைய திருக்கோவில்கள், சந்நிதிகள், அங்க சேவை சாதிக்கிற பெருமாள், தாயார், உற்சவங்கள் அதை பத்தி தெரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில இந்த வாரம் எந்த திருக்கோவில், எந்த பெருமாளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம், எந்த கிராமத்துல இருக்கு அப்படின்னு நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்க ரெடியா காத்துருப்பேள். எந்த கோவில் அப்படின்னு பார்க்கலாமா? ஒன் சுடரோடு இருளுமாய் நின்றவாறும் உண்மையோடு இன்மையாய் வந்து என் கண் கொளாவகை நீ கரந்து என்னை செய்கின்றன என் கொள் சிந்தையுள் நைகின்றேன் என் கரிய மாணிக்கமே என் கண்கட்கு தின் கொள்ள ஒரு நாள் அருளாய் உன் திருவுருவே. பன்னெண்டு ஆழ்வார்கள்ல குரு பரம்பரையோட முதல் ஆச்சாரியனா நம்மாழ்வாரை தான் பெருமாள் நம்மளுக்கு கொடுத்திருக்கார். அவர் நான்கு வேதங்களின் சாரமா பிரபந்த பாசுரங்கள் பல நம்மளுக்காக அருளி செய்திருக்கார். அதுல சாமவேதத்தின் சாரமா அமைஞ்சதுதான் திருவாய்மொழி. அதுல வர ஒரு பாசுரம், ஐந்தாம் பத்துல வர ஒரு பாசுரம் தான் இப்ப நான் சேவிச்ச பாசுரம். என் உள்ளத்தில் ஒளி வீசும் ரூபத்துடன் பிரசன்னமா நீ நுழைஞ்சிட்ட, இருளுடன் ஒளிரும் பிரகாசமா நின்னுருக்க. ஆனா எனக்கு வந்து என்ன வேணும்னாக்க உன்னுடைய திரு உருவை காணணும், உன்னுடைய வடிவத்தை காணணும், உன் வடிவழக காணணும். எனக்கு நீ பிரத்யக்ஷமா தோன்றி உன்னுடைய திருக்காட்சியை கொடுத்து உன்னுடைய அழகை நான் ரசிக்கணும். அதுக்கு நீ தான் எனக்கு ஆசீர்வாதம் பண்ணணும், அனுகிரகம் பண்ணணும். ஒரு தடவை கண்ணால் உன் திரு உருவை நான் பார்க்கணும், அதுக்கு நீ எனக்கு அனுகிரகம் பண்ணி ஆசீர்வாதம் பண்ணணும் கரியமாணிக்க பெருமாளே அப்படின்னு நம்மாழ்வார் சொல்றார். ஸ்ரீயப்பதியான எம்பெருமான நம்மாழ்வார் கரியமாணிக்கமே அப்படின்னு பல இடத்துல கூப்பிடுறார். அந்த கரியமாணிக்க பெருமாளா இருக்கிற அந்த எம்பெருமானோட அழகை பார்க்கணும்னு நம்மாழ்வார் சொல்றார்னா அவனுடைய அழகு எத்தனை விசேஷமா இருக்கும் இல்லையா? அவன் அனுகிரகம் அதை விட இன்னும் எவ்வளவு அழகா இருக்கும் இல்லையா? அதனால நம்ம இன்னைக்கு ஒரு கரியமாணிக்க பெருமாள் திருக்கோவிலை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். சுமங்கலி அப்படின்ற கிராமத்துல செண்பகவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் திருக்கோவிலை பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இந்த சுமங்கலி அப்படின்ற கிராமம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னாக்கா திருவண்ணாமலை மாவட்டத்துல வெம்பாக்கம் வட்டத்தில் இருக்கு. காஞ்சிபுரத்துலேருந்து செய்யார் போகிற ரூட்டில் டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கிறது தான் இந்த கிராமம் சுமங்கலி. அது மட்டும் இல்லாமல்
காஞ்சி ஸ்ரீ மகா பெரியவாளால
அடையாளம் காட்டப்பட்ட அற்புதமான கிராமம் தான் இந்த சுமங்கலி அப்படின்ற கிராமம். இந்த கிராமத்துடைய ஸ்தல வரலாறு என்ன அப்படின்றத நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். நம்ம எல்லாருக்குமே கற்புக்கரசியான சாவித்ரியோடைய கதை நன்னாவே தெரியும்.
யமதர்ம ராஜா கிட்டேருந்து
அவளுடைய மணாளனான சத்யவானுடைய உயிரை மீட்டு எடுத்தா இல்லையா, அவ இந்த கிராமத்துல தான் தவம் இருந்து பெருமாளை நோக்கி தவம் பண்ணி அவளுக்கு பெருமாள் அனுகிரகம் பண்ணி யமன்கிட்டேருந்து சத்யவான் உயிரை மீட்டு கொடுத்தாராம். அதனால தான் இந்த கிராமத்துக்கு சுமங்கலி அப்படின்ற ஒரு திருநாமம் இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்கே இருக்கிற தாயாரும் பெருமாளும் தீர்க்க சுமங்கலித்துவம் அருளக்கூடிய தாயார் பெருமாளா திகழறா. இந்த கோவில் வந்து ரொம்ப வருஷம் பழமையான கோவில், பல நூற்றாண்டுகள் பழமையான கோவில். ஆனா ஒழுங்கான பராமரிப்பு மற்றும் பல காரணங்களால கோவில் ரொம்ப பாழடைந்து சிதலமடைஞ்சு போயிடுத்து. அதனால
சுமங்கலி பூர்வர்கள் கிராம மேம்பாட்டுக்காகவும் சுபிக்ஷத்துக்காகவும்
ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் சேவா ட்ரஸ்ட் அப்படின்ற ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு இந்த கோவிலை மறுபடியும் முதல்லேருந்து ரீகன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. இந்த கோவிலுடைய திருப்பணி இப்போ அற்புதமாக நடந்துட்டு வந்துட்டுருக்கு. இந்த கோவிலுடைய மூலவர் மூர்த்தி யார் அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள். பெருமாள் நான்கு திருக்கரங்களோட சேவை சாதிக்கிறார். பெருமாளுடைய நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். தற்சமயம் இந்த ஊர்ல ஒரு ஈஸ்வரன் கோவில் இருக்கு. அந்த கோவிலுடைய பின்புறத்துல
மூலவரான கரியமாணிக்க பெருமாள் கோஷ்டா மூர்த்தியா சேவை சாதிக்கிறார்.
ஆனா செண்பகவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் கோவில் முன்னாடி எங்க இருந்ததோ அதே இடத்துல இப்போ திருப்பணி அற்புதமா நடந்துட்டு வருது. விமானம் கட்டின்னு இருக்கா, பெருமாளுக்கு சந்நிதி கட்டியாச்சு, தாயாருக்கு தனி கோவில் நாச்சியார் சந்நிதி கட்ட போறா, ஆண்டாள் சந்நிதி வரப்போறது. அதுக்கான ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் தான் நீங்க எல்லாரும் இப்போ பார்த்துட்டு இருக்கேள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அதாவது செப்டம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வந்து இந்த கோவிலுக்கு பூமி பூஜை போட்டு ரொம்ப விசேஷமாக இந்த கோவிலுடைய திருப்பணி ஆரம்பிச்சிருக்கா. இந்த கோவிலில் வந்து இருக்கிற பெருமாளும் தாயாரும் ரொம்ப விசேஷமானவா, வரப்பிரசாதி. அந்த எம்பெருமான கரியமாணிக்கமே அப்படின்னு பல இடங்கள்ல திருவாய்மொழியில நம்மாழ்வார் கூப்பிடுறார். கையார் சக்கரத்து என் கருமாணிக்கமே என்று என்று பொய்யே கைமை சொல்லி புறமே புறமே ஆடி மெய்யே பொற்றொழிந்தேன் விதி வாய்க்கின்று காப்பார் ஆர் ஐயோ கண்ணபிரான் அறையோ இனிப்போனாலே.
குறிப்பாக ஏன் இந்த பாசுரம் அப்படின்னாக்க, நம்மாழ்வார் என்ன சொல்றாருன்னா, கையில் பளபளக்கிற அந்த சக்கரம் ஏந்திண்டு கருமையான மாணிக்கம் போல் வண்ணம் உடையவனே அப்படின்னு நான் அவனை கூப்பிடுறேனே, ஏன் அப்படி சொல்கிறேன்? அவன் அழகுல மயங்கியா, இல்லை பக்தியில் ஈடுபட்டா? இல்லை இல்லை, வெளியில் பக்தியோடு இருக்கிற மாதிரி நான் காமிச்சுண்டு பொய்யா இந்த மாதிரியெல்லாம் அவனை கூப்பிடுறேன். அவனுடைய நாமத்தை சொன்னதுக்கு அப்புறமா கூட அவன்கிட்ட ஈடுபாடு இல்லாமல் இந்த உலகத்தோடைய இன்பங்கள்ல ஈடுபட்டுன்னு இருக்கேன். ஆனால் அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அதை மெய்யாக்கிட்டான். அவன் மேல மெய்யாவே அன்பு கொண்டுருக்கிற அன்பர்களுக்கெல்லாம் எப்படியாப்பட்ட ஒரு பேற்றை அளிப்பானோ அதை எனக்கும் கொடுத்துட்டான். வெறும அடியேன் வாய் வார்த்தையா அவனுடைய திருநாமத்தை சொன்னதுக்கே அவனுடைய காரணமற்ற கருணை என் மேல காமிச்சு அவ்வளவு அனுகிரகம் பண்ணிட்டான். இந்த மாதிரி பகவானுடைய காரணமற்ற கருணை பொங்கி வரும்போது அவனாலேயே அதை தடுக்க முடியாது. அப்படியாப்பட்ட அனுகிரகம் எனக்கு கொடுத்துட்டான். இனிமே பெருமாளண்டிய சேலஞ்ச் பண்றார், உன்னோட அருள் என்கிட்ட பொங்கி வந்துடுத்தோ, அதனால நீ நினைச்சா கூட என்னை விட்டு இனிமேல் நீ போகவே முடியாது, அதை நான் எப்படி கொண்டாடுறது அப்படின்னு இந்த பாசுரத்துல வந்து அவர் சொல்லியிருக்கார்.
நம்மள மாதிரி சாமானியமான மக்களுக்கு உணர்த்தர அற்புதமான விசேஷமான பாசுரம். ஏன்னா அவனை கெட்டியா பிடிச்சிக்கிறதுக்கு அவனுடைய திருநாமம் ஒன்றே போதும் அப்படின்றத உணர்த்தர பாசுரம்.
இந்த பாசுரத்துல என்ன சொல்லியிருக்காரோ அதே மாதிரி
அவன் திருநாமம் சொன்னா மட்டும் போதும், அவனுடைய காரணமற்ற கருணை மழை நம்மேல் பொழியறதுக்கு தயாரா இருக்கிற அந்த கரியமாணிக்க பெருமாள் தான்
இந்த சுமங்கலி கிராமத்துல வந்து சேவை சாதிக்கிறார். வெறும அவனுடைய திருநாமத்தை மட்டும் நம்ம வாயார சொன்னோம்னா மட்டும் போறோம், அவனுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் நம்மளுக்கு எப்பயுமே இருந்துட்டே இருக்கும். அத்தனை அற்புதமான க்ஷேத்திரம், அற்புதமான பெருமாள். அடுத்ததா
இந்த திருக்கோவில் தாயாருடைய திருநாமம் செண்பகவல்லி தாயார்.
இந்த திருக்கோவில்ல தாயாருக்கு தனி சன்னதி கட்டின்னு இருக்கா. தனிக்கோவில் நாச்சியாரா நம்ம எல்லாருக்கும் இங்க வந்து தாயார் சேவை சாதிக்க போறா. தாயார் வந்து பெருமாளுடைய மார்பில நித்தியவாசம் செய்பவள், நம்ம எல்லாருக்குமே தெரியும். செண்பகவல்லி தாயாரை பத்தி வேதத்துல என்ன அப்படின்னு சொல்றான்னாக்கா, உத்ருதா விஷ்ணுனா லக்ஷ்மி உகாரேண உச்யதே சதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கான் வேதம்ல. அ அப்படின்னா பெருமாள்னு பொருளாம், உ அப்படின்னா தாயார் அப்படின்னு பொருளாம். பெருமாளின் உயர்ந்த மார்பினால் தரிக்கப்படுகிறாள் செண்பக மலரை போன்ற மிக நறுமணமான திருமேனி உடையவள்
செண்பகவல்லி தாயார்.
செண்பகவல்லி தாயாரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான அம்சம் என்னன்னாக்கா, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே பெருமாளை அடைவதற்கும் அவனை அறிவதற்கும் துணையாய் நிற்பவள். பெருமாள் மார்பினை அலங்கரித்து இவர்தான் பரபிரம்மம், இவர்தான் பரம்பொருள், உலகத்தின் ஆதி காரணம் இவர்தான் அப்படின்றத நம்மளுக்கு உணர்த்திண்டே இருக்காளாம். கரியமாணிக்க பெருமாளுக்கேற்ற தாயாராய் அவன் மார்பில் நித்தியவாசம் செய்து கொண்டு அவன் மார்பினை அலங்கரிப்பதோடு அவளுடைய குழந்தைகளாகிய நம்ம எல்லாரையுமே பெருமாளுண்ட அழிச்சின் போறா இந்த தாயார். அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த திருக்கோவில்ல தாயாரும் பெருமாளும் தீர்க்க சுமங்கலித்துவம் அருளி கொடுக்கக்கூடியவாளை இங்க நம்ம எல்லாருக்கும் சேவை சாதிக்கிறா. இந்த ஸ்தலத்துல சுமங்கலி பூஜை நடத்துறது ரொம்ப விசேஷமா. அதனால இங்க பன்னெண்டு திவ்ய தம்பதிகளுக்கு ரொம்ப விசேஷமா சுமங்கலி பூஜை நடந்திருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி காஞ்சி ஸ்ரீ மகாபெரிவாளால அடையாளம் காட்டப்பட்ட கிராமம் அது இன்னொரு ஒரு விசேஷம். அவர் காஞ்சியிலேருந்து கலவைக்கு போகும்போது இந்த கிராமத்துல ரெண்டு நாள் தங்கி உபன்யாசம் பண்ணதா செவி வழி செய்தி இருந்தது. இந்த கிராமத்துல முன்னாடி ஒரு அக்ரஹாரம் இருந்ததாம். அங்க சைவர்களும் வைணவர்களும் ஒத்துமையா வாழ்ந்துட்டு வந்தாளாம். இது வந்து சைவ வைணவ ஒற்றுமையை மேலோங்கி காண்பிக்கக்கூடிய ஒரு கிராமமாவும் இது திகழ்ந்திருக்கு. நம்ம எல்லாருமே கண்டிப்பா சுமங்கலி கிராமத்துல இருக்கிற இந்த திருக்கோவிலுக்கு போகணும். இந்த திருக்கோவில்ல நடக்கிற திருப்பணிக்கு நம்மளாலான கைங்கரியத்தை கண்டிப்பா பண்ணணும். இந்த கோவிலோட ட்ரஸ்ட்டை சேர்ந்தவாளுடைய கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் நான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். நம்ம எல்லாருமே கண்டிப்பா திருவண்ணாமலை மாவட்டத்துல இருக்கிற இந்த சுமங்கலி கிராமத்துல திருப்பணி நடந்துட்டு இருக்கிற ஸ்ரீ செண்பகவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் திருக்கோவிலுக்கு நம்மளாலான கைங்கரியத்தை கண்டிப்பா பண்ணுவோம். அடுத்த வருஷம் இந்த திருக்கோவிலுக்கு சம்பரோக்ஷணம் நடக்கணும் அப்படின்னு வந்து ஒரு எண்ணம் இருக்கு.
மே மாசத்துக்குள்ள
அது நல்லபடியா ஈடேறணும். தாயாரும் பெருமாளும் நல்லபடியா அதை நடத்தி கொடுக்கணும். நம்ம எல்லாருக்கும் அவளுடைய அருள்மழை கண்டிப்பா பொழியணும். ரெண்டு பேரும் நம்ம கூட இருந்து அனுகிரகம் பண்ணிகிட்டே இருக்கணும். எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமமா இருக்கணும்னு ஸ்ரீ செண்பகவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாளை நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த கோவிலுடைய திருப்பணி பற்றின இன்ஃபர்மேஷன் நரசிம்ஹ பிரியால வந்து இங்கிலீஷ் தமிழ் ரெண்டுத்துலேயுமே வந்திருக்கு. இங்கிலீஷில் பேஜ் நம்பர் சிக்ஸ்டிலையும் தமிழில் பேஜ் நம்பர் ஃபார்ட்டிலையும் வந்திருக்கு. அதையும் நான் இந்த வீடியோவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். இந்த வாரம் கோவில்களும் உற்சவமும் நிகழ்ச்சியில் சுமங்கலி கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீ செண்பகவல்லி நாயிகா சமேத ஸ்ரீ கரியமாணிக்க பெருமாள் திருக்கோவிலை பற்றி தெரிஞ்சின்றது உங்கள் எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கதா விருக்ஷாவுடைய அடுத்த கோவில்களும் உற்சவமும் கண்டிப்பாக ஒரு சிறப்பான எபிசோடாக இருக்க போகிறது.
அதையும் எல்லாரும் கண்டிப்பாக பாருங்கோ. எந்த கிராமத்தில் இருக்கிற பழைய கோவிலை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம், அங்கே எந்த பெருமாள் தாயார்லாம் சேவை சாதிக்கிறா, அது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கணும்னா எல்லாரும் காத்துன்றுங்கோ. மீண்டும் கதவிருக்ஷாவின் கோவில்களும் உற்சவமும் நிகழ்ச்சியில் உங்கள் எல்லாரையுமே நான் சீக்கிரமே சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.